பேசுகிற அது அதற்கு முன்பாக இப்போ வந்து இது குறித்து தமிழக அரசு பல்வேறு கடிதங்களை எழுதியிருக்கிறது. முதலமைச்சரும் நாங்களும் மீனவர்கள் அடிபடுகிற பொழுது அல்லது மீனவர்கள் காணாக போகிற பொழுது சுட்டு சிங்கள படைகளாலே குட்டு சுட்டுக் கொள்ளுகிற பொழுது தமிழக முதலமைச்சர் கடிதங்களை பல கடிதங்களை எழுதியிருக்கிறார். ஆக தமிழக அரசு எழுதிய கடிதங்கள், தமிழக முதலமைச்சர் எழுதிய கடித கடிதங்கள், இது குறித்து மத்திய அரசினுடைய நிலைப்பாடுகள் இது எப்படி இருக்கு? இப்போ
மத்திய அரசு முதல்ல இது ஒரு மீனவர்கள் அங்க சாகிறத வந்து மத்திய அரசு மட்டும் இல்லை, ஊடகங்களும், அதாவது தமிழகம் தவிர்த்த ஊடகங்களும் வெளியே எடுத்து செல்றது இல்லை.
எடுத்து செல்றது இல்லை,
ஆமா, இப்ப ஒரு ராமேஸ்வரம், ஒரு ராஜஸ்தான் பகுதியிலேயோ ஒரு பஞ்சாப் பகுதியிலேயோ மக்கள் சாகிற பொழுது ஒருத்தன் ஒருத்தருக்கு வந்து ஒரு குண்டு பாஞ்சா கூட இங்க அகில இந்திய மீடியால வந்து அது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது.
பெரிய அளவிலே சொல்லப்படுகிறது,
ஆனால் இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் வெளியே தெரியாதபடிக்கு அவங்க அதை பாதுகாத்துட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, மத்திய அரசு ஏன் இதுனா இதுக்கு நடவடிக்கை எடுக்கலன்னா அவங்களுக்கு உள்ளுக்குள்ள சில அஜெண்டாக்கள் இருக்கு. எப்படிப்பட்ட அஜெண்டானா, ஒண்ணு வந்து இந்த இலங்கையினுடைய ஓட்டு, ஐநா சபை போன்ற இடங்கள்ல வந்து இலங்கையினுடைய ஓட்டு வந்து தேவைப்படுது. தனக்கு ஒரு ஓட்டு குறைஞ்சிருமோன்ற ஒரு பயம் வந்து இந்திய அரசுக்கு இருக்கு. அதனால இவன் என்ன செஞ்சாலும் அதை சகிச்சுக்கிற மனோபாவத்துல அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மீனவர்களுடைய உயிர் என்பது ஒரு பொருட்டாக இல்லை. ஒண்ணு. இன்னொன்று, தமிழக அரசு இதற்கான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கான்னு பாத்தீங்கன்னா வெறும் பே பேச்சுக்களோட அறிக்கையோட நின்று போயிடுது. நீங்க சொன்ன மாதிரி ஒரு கடிதம் அனுப்புறதோட நின்று போயிடுது. அடுத்த அடுத்த கட்டத்துக்கு அவங்க நகர்ற மாதிரி இல்லை. மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இது ஏன் சகிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, இவங்க வந்து அடிக்க முடியாத சமூகமோ அல்லது எங்களுடைய வீரம் என்பது குறைவானது இல்லைன்றது வந்து எங்களை தெரிந்தவர்களுக்கு தெரியும். அதையும் மீறி இவங்க ஏன் சகிச்சுட்டு இருக்காங்கன்னா, அவங்ககிட்ட இருக்கக்கூடியது துப்பாக்கி, நாங்க இருக்கிறது வெறுங்கையோட போறோம்.
நீங்க நிராயுத பாணிகள்.
கண்டிப்பா இந்த இது எங்களை பாதுகாக்க வேண்டிய கப்பற்படையோ கடற்படையோ இதுவரைக்கும் திருப்பி தாக்குறதாகவோ குறைந்தபட்சம் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து எங்களை வந்து கூட்டிட்டு வந்ததாகவோ இதுவரை தகவல் கிடையாது.
ம். ஆக மத்திய அரசினுடைய பாதுகாப்பு படையும் தமிழ தமிழகத்தில் எல்லையோர பாதுகாப்பு படையும் உங்களை எதுவும் வந்து பாதுகாக்கவில்லை என்று சொல்.
கண்டிப்பாக இல்லை. இதுவரைக்கும் அப்படி ஒரு தகவல் இதுவரைக்கும் வந்தது கிடையாது, பண்ணது கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு துணையாக எங்களை வந்து தாக்குவதில் தாக்குவதில் தான் அவங்களும் கவனம் செலுத்துறாங்க.
இப்போ நீங்க சொல்லுவது பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஆயுதம் வேண்டும் என்கிற கேள்வி வருகிறது உங்களுக்கு.
கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய
இப்ப நான் இன்றைக்கு இருக்கக்கூடிய போர்க்காலத்திலே பயன்படுத்தக்கூடிய நவீன ரக துப்பாக்கிகள், ஆயுதங்கள் வேண்டும் என்ற கோரிக்கை மீனவர்கள் வைத்திருக்கிறீர்களா? இன்றைக்கு
கண்டிப்பாக நாங்கள் அந்த அதுக்காக மனு கொடுத்துருக்கோம். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சி தலைவர்கிட்ட கொடுத்துட்டு எடுத்துட்டு போய் எங்களுக்கு வந்து ஆயுதம் வழங்குங்கள்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தி மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
மாவட்ட ஆட்சி. சரி,
இதோட தொடர்ச்சி என்னன்னா, அதான் அன்னைக்கு
இல்ல இப்போ ஆயுதங்களை மீனவர்கள் நீங்க வாழ்வாதாரத்துக்கு போராடக்கூடிய வாழ்வாதாரத்திற்காக செல்லுகிறீர்கள், மீன் பிடிக்க செல்லுகிறீர்கள். நீங்கள் இன்றைக்கு நாங்கள் ஆயுதங்களை ஏந்த வேண்டும், எங்களுக்கு ஆயுதங்கள் வேண்டும் என்ற குரல் ஒரு வித்தியாசமான குரலா தெரியலையா?
உலகளாவிய அளவுல மீனவர்கள் தாக்கப்படுவது உண்டு. இது மாதிரி ஆயுத படைகளால துப்பாக்கியால் சுடப்படுவதுண்டு. எங்கன்னா சோமாலியா, எத்தோப்பியா போன்ற பகுதிகளில் போகும்பொழுது ஆப்பிரிக்காவுடைய அந்த கடலோர பகுதிகளில் தாக்கப்படுவதுண்டு. தாக்குறது யாருன்னா அந்த நாட்டு எல்லை மீறும் பொழுது தாக்குறதுன்னா அந்த அந்த நாட்டு படைகள் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய கடற்கொள்ளையர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் தாக்குவாங்க. எந்த நாட்டு படையும் ஒரு இன்னொரு நாட்டு குடிமக்களை, அது பாகிஸ்தான் எல்லையில் நாம் தாண்டி போனால் கூட பாகிஸ்தான் படை நம்மளை கைது செய்து கூட்டி போவதை தவிர அல்லது மிரட்டி அனுப்புவாங்க, இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டி அனுப்புவாங்க, இல்லைன்னா கைது பண்ணி கூட்டு போவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த சிங்கள படை மட்டும்தான் என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கரவாத தீவிரவாத சக்திகளே தவிர அவர்கள் வந்து அந்த நாட்டோட கடற்படையா நாங்க நினைக்கல. ஆனா அது அது உதர் உறுதுணையா பின்புலத்துல வந்து இந்திய இந்திய அரசும் மௌனம் கள்ள மௌனம் சாதித்து அதுக்கு உறுதுணையா இருக்காங்கன்றதான் உண்மை.
அதாவது தமிழக மீனவர்களை எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், சுட்டு போடுங்கள், அடித்துக் கொள்ளுங்கள், வலையை அறுத்துக் கொள்ளுங்கள், எப்படி விரட்டி அடியுங்கள், அல்லது படகுகளை வளைத்து பிடித்து அவர்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், அல்லது அந்த தமிழக மீனவர்களை கொண்டு சென்று இலங்கை சிறையிலே அடைத்து விடுங்கள், எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், நாங்கள் மௌனம் சாதிப்போம் என்று மத்திய அரசு சொல்லுகிறதா?
கண்டிப்பாக அந்த நிலைமை தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு.
இப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா சாதாரண சமூக அதாவது துப்பாக்கிகளை வைத்திருக்கிறார்கள். குருவி சுடுறதுக்கு, கொக்கு சுடுறதுக்கு கூட இங்கே துப்பாக்கிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு அப்படி போன்ற நாட்டு துப்பாக்கிகள் கூட உங்ககிட்ட இல்லையா?
இல்லை, கண்டிப்பாக இல்லை. இதுதான் அன்னைக்கு இந்த ஜோடி குரூஸுடைய ஒரு குறும்படத்துல அங்க அந்த மக்கள்கிட்ட வந்து கேட்கும் பொழுது அங்க ஒரு மீனவர், ஒரு வயதான ஒரு மீனவர் சொல்லுவார், அவன் வந்து நெத்திலி மாதிரி இருக்கான், அவன் தலையை பிடிச்சா தனியா வந்துடும், ஆனா அவன்கிட்ட துப்பாக்கி இருக்கு, எங்களால அதை மீறி எதுவும் பண்ண முடியல.
ம்
இப்போ நிராதிமானியாக அவனும் நிராதிமானியாக வந்து வந்திருப்பான், வரமாட்டான். முதல்ல வந்திருப்பானா இருந்தால் யாரும் திரும்பி போக முடியாது.
சரி.
அதான் உண்மை. மக்கள் என்ன இந்திய அரசினுடைய இறையாண்மைக்கும், இவங்க இந்திய அரசு அந்த இறையாண்மையை பார்க்கிறதா இல்லையா தெரியவில்லை, மீனவர்களும் தமிழர்களும் ஒட்டுமொத்தமாக இந்திய அரசினுடைய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு இருந்து கொண்டிருக்கிறார்.